ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாட்டு அவரக்காய் பொரியல்withரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் தாச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. உப்பு போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அவரைக்காவை போட்டுக்கோங்க. நாட்டு அவரைக்காவை. அவரைக்காய் போட்டு நல்லா வதக்குங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நல்லா பச்சை வாடை போயிடுச்சு, வெந்துடுச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா வதக்கி விடுங்க. டேஸ்டியான அவரக்காய் பொரியல் ரெடி. அடுத்து ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், தேங்காய், மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிடலாம். தக்காளி போட்டுடலாம். தக்காளி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கட்டி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ரசம் ரெடி வித் அவரக்காய் பொரியல். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.